Hello everyone, welcome to my channel. இன்றைக்கி நாம் ஒரு ஹெல்த்தியான பல நன்மைகள் அடங்கிய டீடாக்ஸ் ஜூஸை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதில் என்னென்ன சேர்க்க போகிறோம் அப்படின்னா, வெள்ளை பூசணிக்காய், ஒயிட் பம்ப்கின் சொல்லுவோம் இல்லையா, அது ஒரு கால் துண்டு எடுத்துக்கோங்க. இந்த கால் துண்டை நீங்கள் கட் பண்ணி போட்டிங்கன்னா ஒரு ஏழு எட்டு பீஸ் வரும். நெல்லிக்காய், பெரிய நெல்லிக்காய்ன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த பெரிய நெல்லிக்காய் ரெண்டு எடுத்துக்கோங்க. ரெண்டு எடுத்து கட் பண்ணி பீசஸாக எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு கைப்பிடி அளவு புதினா, ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லி, ஒரு கைப்பிடி அளவு கருவேப்பிலை, ஒரு சின்ன துண்டு இஞ்சி. இது எல்லாத்தையும் மிக்சி ஜாரில் போட்டு நம்ம அரைச்சி வடிகட்டி ஜூஸ் குடிக்க போகிறோம். ஒரு கால் ஸ்பூன் மிளகுத்தூள், ஒரு ஒரு கால் ஸ்பூன் உப்பு. பூசணிக்காயில் நிறைய நீர்ச்சத்து இருக்குது. நம்ம உணவு குழாயை வந்து சுத்தம் பண்ணும், உடம்ப ஹீட்டை ரெடியூஸ் பண்ணும், நல்ல எனர்ஜி கொடுக்கும், கிட்னி ஸ்டோன்ஸ் எல்லாம் ரிமூவ் பண்ணும். நெல்லிக்காயில் விட்டமின் சி அண்ட் மினரல்ஸ் நிறைய இருக்குது. அது முடி வளர்ச்சிக்கு ரொம்ப உதவும், நல்ல செரிமானமாகும், மெட்டபாலிசத்தை இம்ப்ரூவ் பண்ணும், நோய் எதிர்ப்பு சக்தியை நல்லா அதிகரிக்கும், நல்ல ஸ்கின் க்ளோ ஆகும், கண் பார்வை தெளிவடையும். கருவேப்பிலை, கொத்தமல்லி, புதினால மெக்னீசியம் சத்துக்கள் நிறைய இருக்குது. ஸோ அது வந்து தலைமுடி வளர்ச்சிக்கு நல்ல உதவும். இது எல்லாத்தையும் நீங்கள் என்ன பண்ணுங்க, காலையில் எம்டி ஸ்டமக்கில் குடிங்க. நான் வந்து கண்டினியூஸாக குடிச்சிட்டு இருந்தேன். வெயிட்டும் கொஞ்சம் ரெடியூஸ் ஆச்சு, ஸ்கின்லாம் நல்ல க்ளோ இருந்தது. எனக்கு லேசினஸ்னால நான் விட்டுட்டேன். ஸோ திருப்பி நான் கண்டினியூ பண்ணலான் இருக்கேன். ஸோ நீங்கள் எல்லாரும் குடிச்சிட்டு அது எப்படி இருக்குன்னு கண்டிப்பாக எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.